Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl12 தான், இன்டர்வியூ தான், ஃபசல் தான், சுல்தான் தான். எஸ், ஃபசல் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு ஹிந்தி அண்ட் இங்கிலீஷில். அது தமிழில் உங்களுக்காக டிரான்ஸ்லேட் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்காங்கல்ல, அதே மாதிரி தான் Pawan versus Vijay Malik part 1 and 2 போட்டாச்சு. ashumalik, Pardeep Narwal, ஷாதுலு, நவீன் எக்ஸ்பிரஸ், சுனில்குமார், இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டாரோட இன்டர்வியூலாம் போட்டிருக்கோம். டிரான்ஸ்லேஷன் நிறைய பார்த்தீங்க. ஆனால் இந்த விஜய் மலிக் அண்ட் பவன் போட்டது பார்ட் 2 யாருமே பார்க்கல. உடனே போடுங்க போடுங்க போடுங்கன்னு நிறைய பேர் பார்க்கவே இல்லை. பார்க்கணும், போய் பார்த்துட்டு கமெண்ட் போட்டுருங்க அதுக்கு. ரைட், இப்போ ஃபசல் இன்டர்வியூவில் என்ன சொன்னார் பார்ப்போம். ஃபுல்லாக மோஸ்ட்லி இங்கிலீஷில் தான் இருந்தது அவர் இன்டர்வியூ. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதனால் போடுறேன். ஃபஸ்ட்டு கேள்வியை உங்கள்கிட்ட பேலா சவால், first question, how was your journey? உன் ஜேர்னி எப்படி இருந்தது கபடி இவ்வளோ தூரம் வந்ததுக்கு என்னென்ன ஸ்ட்ரகிள் பண்ணேன்னு கேட்டார். என்னோடய ஜேர்னி எப்போதுமே கஷ்டமாக தான் இருந்தது. 21 வருஷமாக நான் கபடி விளாட்றேன். இந்த கடந்த 16 வருஷமாக தான் ப்ரொஃபஷனலாக விளையாடிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு 5 வருஷம் சின்ன சின்ன டோர்னமெண்ட் அங்கே இங்கே அண்ட் விளையாடிட்டு இருந்தது தான். நிறையா வாட்டி நான் வந்து கிவ் அப் பண்ணிடலான்னு நினச்சது உண்டு. கிவ் அப் பண்ணிவிட்டு அப்புறம் கம்பேக் கொடுப்பேன், அப்புறம் கிவ் அப் பண்ணுவேன், அப்புறம் கம்பேக் கொடுப்பேன். நானே எனக்குள்ளேயே சம்டைம் ரிஜெக்டடாக இருக்கும். 2013 எல்லோரும் சொன்னாங்க ஃபசல் ஃபினிஷ்ட், ஃபசல் முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் அப்படின்னாங்க. ஆனால் திருப்பி நான் ஃபைட் பேக் பண்ணி வந்தேன். 2014 திரும்பவும் 3 வருஷம் கழிச்சு Fazal finished and again I played and திரும்ப விளையாடிட்டு திருப்பி பெர்ஃபார்ம் பண்ணேன். நான் உங்களுக்கு முன்னாடி இப்போ உட்காந்துருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி இதுவும் சொன்னார், இது வாழ்க்கைக்கு எல்லாத்துக்குமே உதவும். நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்போது பாதி பேர் சந்தோஷப்படுவா, பாதி பேர் விரோதி ஆகிடுவான் உன்னை அப்படின்னாரு. Half will be happy, some will be happy, some will be எனிமின்ட்டார் ஸ்ட்ரெயிட்டாகவே. அதனால் அண்ட் சில பேர் சொல்லுவாங்க not good, சில பேர் இஸ் குட்டுப்பாங்க, சில பேர் சொல்லுவாங்க உன்னோட அவர் நல்லா விளாட்றாரும்பாரு. இதெல்லாம் நம்ம காதுபடே வரும். இதெல்லாமே சேலஞ்ச் தான். இந்த சேலஞ்செல்லாம் மீறி தான் நான் வந்திருக்கேன் இவ்வளோ தூரம் அப்படின்னாரு. ரைட், அப்புறம் கேட்டார் ஆங்கர், 2013 ஃபசல் ஃபெயில்டு ஃபினிஷ்டுன்னு சொன்னாங்கன்னல, 2024 நீ 500 டேக்கிள் பாயிண்ட் எடுத்துட்ட, அது நடந்து 11 வருஷம் கழிச்சு, இதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் ஸ்டோரி தானே, ஏன் உன்னை பார்த்து இப்படிலாம் பேசுகிறாங்க அவங்கன்ற மாதிரி கேட்டார். ஃபசல் சொன்னார், நான் கபடி ஃபஸ்ட்டு வரும்போது ஒரு கோச் என் கிராமத்தில் இருந்தார், அவர்கிட்ட போனேன் நான் கற்றுக்கணுன்னு, I want to play kabaddi, kabaddi விளையாடணுன்னு சொன்னார். நீ உன்னோட 2 வருஷம் பெரியவங்க தான் இங்கே விளையாடிட்டு இருக்காங்க. அவருக்கு அப்போ எனக்கு 11 வயசுன்னாரு. எல்லாம் 13 வயசு பசங்க இருக்காங்க, உனக்கு இன்ஜுரி ஆகிடும், வராத இங்கே அடிபட்டுரும்னாரு. நான் சொன்னேன் பரவாயில்ல இன்ஜுரி ஆனாலும் நான் விளையாடுறேன், எனக்கு கற்றுக் கொடு அப்படின்னாராம். 11 வயசில் எவ்வளோ தெளிவு பாருங்க அவர் மனசை. அவர் சொன்னார் நோ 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 வேண்டாம் வேண்டாம்னு என்னை அமுச்சு விட்டாரு. நான் திரும்பி வந்துட்டேன். திருப்பி ஒரு வருஷம் நான் நல்லா விளையாடி கொஞ்சம் வெயிட் கீட்லாம் ஏற்றிட்டு திருப்பி இன்னொரு கோச்சுக்கிட்ட போனேன். ஒரு வருஷம் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து. அவர் என்னை பார்த்துட்டு, ஓகே உன் வயசெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நீ வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிய, 50 கிலோ இருக்க நீ, இது 40-45 கிலோவான ஆள், அதுக்கான கேமு, நீ ஒன்று பண்ணு, நீ போய் வெயிட் லிஃப்டிங் ரெஸ்லிங் இதெல்லாம் போயிட்டுனா நீ நம்பர் 1 ஆகிடுவேன்னு என்ன சொன்னார். நான் சொன்னேன் எனக்கு இந்த நம்பர் 1 எல்லாம் ஆக வேண்டிய இஷ்டம் இல்லை, எனக்கு கபடி தான் வேணும். I want to spend some time spend பண்ண எனக்கு ப்ராக்டிஸில் மேட்டில் எனக்கு பிடிச்சிருக்கு கபடி. அண்ட் ரொம்ப திங்க் பண்ணல நான் ஃப்யூச்சரை பற்றிலாம். இப்போதைக்கு எனக்கு கபடி விளையாடணும்னு சொல்லி கொடுத்தேன். ஓகே, வெயிட் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணுன்னு சொன்னார். நான் போய் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு ரெடி ஆகிட்டு வந்தேன். ஸ்டார்ட் பண்ணிட்டேன் கோச்சிங். அவர் தான் ஆரம்பித்தார். யாருமே நினச்சி பார்க்கல இன்றைக்கி இந்த நிலமையில இவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல் டிஃபெண்டராக நான் வந்து நிற்பேன்னு அப்படின்னாரு. சில கிளிப்பிங்கில் போட்டு காமிச்சாருங்க. இன்னும் சும்மா உட்காந்து ஸ்ட்ரைட்டாகவே நான் விளையாண்டு ஐபிஎல் தான் விளையாடுவேன், நான் விளையாண்டு இந்தியாவுக்கு தான் விளையாடுவேன், ஐபிஎல் டு ஐபிஎல் தான் விளையாடுவேன், ஸ்ட்ரைட்டாக நான் ஸ்டார்டிங் 7ல் தான் இருப்பேன். இந்த மாதிரி நிறைய பேர் மனோபாவம் இருக்குது. நம்ம ஊர்லேயே சொல்கிறேன், நான் உங்களுக்கே சொல்கிறேன், சக்ஸஸ் ஈஸியாகவே கிடைக்காது. Hard work never fails, no shortcut for success. கடையில் போய் நீங்கள் சக்ஸஸ்லாம் வாங்க முடியாது. ப்ராக்டிஸு இன்னும் அது ரொம்ப முக்கியம், ஃபிட்டாக இருக்கிறது. அவர் பாருங்கள், இந்த வயசுலேயும் காமிச்சாங்க சில கிளிப்பிங்க. ஒரே ஆளாக காரை தள்ளிட்டு போகிறாரு. ஆமாம், அப்புறம் டயரை தூக்கி, பெரிய டயர், அது லாரி டயர் மாதிரி இருக்குது, தூக்கி துப்பு துப்பு துப்புன்னு ஓடுறாரு, ஷோல்டர் மசல்லாம் இதுவாகிறதுக்கு. அப்புறம் படிக்கட்டில் அப்படியே ரெண்டு காலில் வச்சு துள்ளி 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 மான் மாதிரி துள்ளி துள்ளி எகிறாரு அவர். ஸோ இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக எல்லாம் மாதிரி அச்சீவ் பண்ணிட்டாரு. இருந்தாலும் பாருங்கள், தன்னை ஃபிட்டாக வச்சுக்கணும். இதுதான் சொல்கிறேன், வாழ்க்கையில் never give up, work hard. பலனை எதிர்பார்க்காதீங்க, உங்க கடமை செய்யுங்க, ஆட்டோமேட்டிக்காக you will get the reward. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் ஃபசல் அட்ராச்சாரி. எத்தனை பேர் எவ்வளோ அசிங்கப்பட்டிருப்பார் அவர், இருந்தாலும் அவர் உள்ள இப்பவும் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னா போதும்பா விடுப்பா, நம்ம பசங்களாம் பாருங்க முடிஞ்சுட்டு அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. 1 இயராக சொன்னாரா. ஓகே, அடுத்த கேள்வி கேட்டார், ஃபசல் நீ எவ்வளோ பாப்புலர் தெரியுமா இந்தியாவில், ஆஸ் அ ஃபாரின் பிளேயர் உனக்கு தான் நிறையா ஃபேன் ஃபாலோயிங் நிறையா இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லு அப்படின்னும் போது சொன்னார் அவர். ஏன்னா நான் இதை நினைக்கும் போது நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்கிறேன், I thank God. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு அம்பிஷன் இருக்கும் வாழ்க்கையில், ஒரு குறிக்கோள், ஒரு கோல் இருக்கும். எனக்கும் இருந்தது, நான் நல்ல பிளேயர் ஆகணும், நல்ல கேப்டன், அப்புறமா பெஸ்ட்டு பிளேயர் ஆகணும், பெஸ்ட்டு டிஃபெண்டர், அப்புறம் கேப்டன் ஆகணும்னு என்னோடய கனவுகளே பெருசு. ஆனால் ஆண்டவன் எல்லாம் அதை நிறைவேற்றி வச்சுட்டாருன்னு எவ்வளோ ஹம்பிளாக சொல்கிறாரு பாருங்க. ப்ரேயர் டெஃபினெட்லி வேணும், அதே சமயத்தில் ப்ராக்டிஸும் வேணும். ஒரு ப்ராக்டிஸே பண்ணுவோம், வீட்டில் உட்காந்துருந்தாருன்னா இப்படி ஆயிருக்குமா? இன்னும் தூக்கிட்டு ஓராரு டயர் இது இது இதுன்னு. நீ இந்தியாவில் வந்துக்கிட்டே நிறைய ஹிந்தி கற்றுக்கிட்டியா எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லு அப்படின்னாரு. அது வழக்கமாக கேட்குறது தான். பவனு கூட கேட்டார் தமிழ் பேசுன்னு, அவர் தமிழ் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு வெளியில் போய் பாருங்கள். போல் சொன்னார், எஸ் நான் வந்து இங்கிலீஷ் வந்து எனக்கே மறந்து போச்சுங்க, நிறைய ஹிந்தி பேசி பேசி என்னோட இங்கிலீஷ் கொஞ்சம் மறந்துடுச்சு. ஏன்னா இங்கே நிறைய பேர் இங்கிலீஷ் பேச மாட்டாங்க, எல்லாமே ஹிந்தி தான் பேசுகிறதுனால நான் வந்து எனக்கு little little Hindi, little Marathi, little Punjabi, little Haryani எல்லாமே கற்று வச்சிருக்கேன்னு இருக்காரு அவர். ஆமாம், எங்கே சொல்லி காட்டு பார்ப்போம் அப்படின்னாரா. அழகாக சொன்னாருங்க அவர். ஆமாம், மேட்டில் நான் யூஸ் பண்ணுற வார்த்தைகள் இதெல்லாம் என் பிளேயருன்னு சொன்னார். கோய் சக்கர் நை, கோய் பாத் நை, நஸ்தீக் ஆவ், தூர் ஜாவ், டர்னா நை, ஆராம் சே கேலோ, ஜோஷ் லாவ், இப்படிலாம் நான் சொல்லுவேன் அப்படின்னாரு அவர். இதெல்லாம் ஃபென்டாஸ்டிக் வேர்ட்ஸ், கரெக்டான இதான். எதுவும் கவலைப்படாத, ரொம்ப தூரம் போகாத, கிட்டக்கவா, இன்னும் பயப்படாத, மெதுவாக விளையாடு, பொறுமையாக விளையாடு, எனர்ஜி கொண்டு வா, இந்த மாதிரி நிறைய சில வார்த்தைலாம் கற்று வச்சிருக்காரு சொல்கிறதுக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நானே சொல்லுவேன் காதோடு தான்ற மாதிரி காதில் சொல்லி அனுப்புவார் அவர். உள்ளே போகிற வரைக்கும் அவர் வாயை காதோடய அமைச்சிருவார். நல்ல பழக்கம் தான் அது. அவர் பிளேயர் எவ்வளோ டிஃபெண்ட் பண்ணுறாரு பாருங்க, அதான் ரைட். அடுத்த கேள்வி கேட்டார், நீ வந்து முதல்ல டிஃபெண்டராக வந்த, அப்புறம் கேப்டன் ஆனால் இப்போ கிட்டத்தட்ட மென்டர் கோச்சிங் லெவல் மாதிரி தான் நீ ப்ளே பண்ணும்போதே உன் பிளேயரெல்லாம் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு கூப்பிட்டு வர, அவங்களுக்கு நல்லா கோச்சிங் பண்ணுற, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லித்தர, அவங்களுக்கு மோட்டிவேஷன்லாம் நீ பேசுகிற. அண்ட் ஜிம் ஆகட்டும் மேட் ஆகட்டும் எங்கே போனாலும் நாலஞ்சு பசங்க உங்க கூடயே வராங்க. உங்கள் பிளேயர்ஸு உங்கள்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. எங்கேருந்து உனக்கு இந்த பாசிட்டிவிட்டி வருது, எப்படி உன்னால் இதை இப்படி இருக்க முடியுதுன்னு கேட்குறாரு பாசிட்டிவாக. சரி சொன்னார், கபடி வந்து பாடி மட்டும் கிடையாது, kabaddi is not only about body. உன் உடம்பு ரெடியாக இருக்கும், ஃபிட்டாக இருக்கும் எப்போதும், most time body will be ready. ஆனால் மைண்டு வந்து உனக்கு டிஸ்டர்பாக இருந்ததுன்னா, ஏதாவது ப்ரெஷர் மைண்டில் இருந்ததுன்னா அது உன்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. என்ன தான் பாடி கோஆப்ரேட் பண்ணாலும், ஒரு ஸ்கில் லெவல் நல்லா இருந்தாலும் மைண்டில் ஏதாவது டென்ஷன் இருந்தால் உன்னால் விளையாட முடியாது. அப்போ தான் அந்த பசங்களுக்கு நான் மோட்டிவேஷன் கொடுப்பேன், எதுவுமே கவலைப்படாதீங்க, எல்லாமே இதுவும் கடந்து போகும். அண்ட் ஒவ்வொரு பிளேயரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். நான் அவங்ககிட்ட பேசுவேன். சில பேரை அடித்து சொல்லிக் கொடுக்கணும், சில பேரை கைண்டாக அன்பாக சொல்லிக் கொடுக்கணும். அந்த டாக்டிக்ஸ் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அண்ட் சில பேர் பேசிகிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க, அவங்க கூட உட்காந்து பேசிகிட்டே இருப்பேன், அவங்க சொல்லதெல்லாம் கேட்டுகிட்டே இருப்பேன் அந்த பிளேயர்ஸை, சின்ன பிளேயர்ஸ் எல்லாம். அப்போ தான் எனக்கு 100% எனக்கு அவங்ககிட்டேருந்து வரும். 100% அவங்களும் போடுவாங்க மேட்டில். அண்ட் அவங்க நல்லா விளையாண்டாங்கன்னா my team is the winner அப்படின்னாரு. எங்கள் பிளேயர் நல்லா விளையாண்டா என் டீம் தானே ஜெயிக்க போகுது. அதுவும் இல்லாமல் அவங்க தோக்கும் போது தான் அவங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் வேணுங்க. கரெக்டாக சொன்னார் பாருங்க, success will have lot of friends, defeat will have lot of enemies. அப்படி ஒரு சேயிங்கே இருக்குது. சக்ஸஸ்க்கு தான் நிறைய ஃப்ரெண்ட் ஆகி எவ்வளோ பெரிய பிளேயர் திரும்ப அன்றைக்கே சொன்ன பார் 29ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகிட்டோன்னு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து தோக்கும் போது தான் நான் மோட்டிவேஷன் கொடுப்பேன்னாரு. அப்புறம் கடைசி இன்னொன்று கேட்டார், உன்னோட டீம் இன்னும் ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ இன்னும் கூலாக இருக்கேன் உன் மைண்டு, டெம்பரரி லூஸ் ஆக மாட்டேங்குது வந்து எப்படி அது? எங்கிட்ட இருக்கார் MS Dhoni, greatest cricketer இந்தியாவில், 2 வேர்ல்டு கப் வேறு ஜெயிச்சார். அவரும் அவர் தான் கேப்டன் கூலு, அதே மாதிரி காமன் குவாய்ட்டாக இருப்பார், ப்ரெஷர்லாம் அப்சர்வ் பண்ணிப்பார். அதே மாதிரி தான் நீ இருக்க. எங்கேருந்து வருது உனக்கு இந்த பாசிட்டிவிட்டி, இந்த காம்னஸ், இந்த அமைதி எங்கேருந்து வருது? அதான் புயலுக்கு முன்னாடி உள்ள அமைதி, இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்ற மாதிரி கேட்டார். அது சொன்னால், சரி ஸோ இத்தனை வருஷமாக நான் விளையாடிட்டு இருக்கேன் அண்ட் புரிஞ்சுக்கிச்சு எனக்கு கேம்னாலே சம்டைம் நீங்கள் க்ரைங், சம்டைம் you லாஃபிங், சம்டைம் அழுவீங்க, சம்டைம் நீங்கள் சிரிப்பீங்க, பார்ட் ஆஃப் the game. அது ஒலிம்பிக்கே எடுத்துங்களேன் உதாரணத்துக்கு, அத்தனை பேர் எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க, ஆனால் ஒரே ஒரு பிளேயர் தான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பார், 2 பிளேயர் லிட்டில் ஹாப்பின்னார். ஆமாம், இந்த கோல்டு ஜெயிக்கிறவர் very happy, bronze and silver ஜெயிக்கிறவங்க little happy, அதுதான் சொல்கிறாரு. பாக்கி மற்றவங்க அத்தனை பேரும் அழுவாங்க, அப்செட் ஆகிடுவாங்க. அதுதான் யதார்த்தம். அதுதான் அது மைண்டில் ரொம்ப இருக்கணும். லைஃபே ரொம்ப சின்னது தான், ஷார்ட் லைஃபு, அதில் என்ஜாய் பண்ணுங்க, லீவ் it. பிரச்சனை ரொம்ப தள்ள தூக்கி வச்சுக்கூடாதுமே. இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது என்கிட்ட, அதாவது உட்காந்து அழு, ஓரமாக உட்காந்து அழு, இல்லைன்னா அடுத்த மேட்சுக்கு ரெடி ஆகு. ஓகே, இந்த மேட்ச் முடிஞ்சு போச்சு, இதை நம்ம திரும்பி கொண்டு வர முடியாது, அடுத்த மேட்சுக்கு ரெடி ஆகணும்னு பாசிட்டிவ் அடுத்த மேட்சை பற்றி நான் யோசிப்பேன். அண்ட் நிறைய வாட்டி யோசிச்சேன், நான் ரிட்டையர் ஆகிடலாம், லாட் ஆஃப் டென்ஷன், எதுக்கு வேணாம், ரிட்டையர் ஆகலாமா ரிட்டையர் நினைப்பேன், திரும்பி வருவேன். பட் அப்புறம் நான் யோசிப்பேன், தோத்துட்டா என்ன, இப்போ நான் தான் I am the captain, I am the leader, நான் தான் கேப்டன், நான் தான் லீடரு, நானே உடஞ்சி போயிட்டா பசங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ நான் தான் அவங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணணும்னு. சம்டைம்ஸ் எனக்கு அழுவையே வரும், நைட்டில் தூங்கவே மாட்டேன், 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டில் முழிச்சு முழிச்சு உட்காந்து யோசிப்பேன் மேட்சை பற்றிங்கிறாரு அப்படின்னு சொன்னார். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது இன்டர்வியூ. இன்னும் நிறைய இருக்குது, என்ன கேளுங்க, பார்ட் 2 எடுத்துகிட்டு வந்தேன். பொறுமையாக பார்த்த எத்தனை பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.